Thala அஜித்தோட தற்போதைய மார்க்கெட் லெவல் எல்லா ரசிகர்களுக்கும் தெரியும். ஆனா அஜித் ஆரம்ப காலத்துல நிறைய அவமானங்களை சந்திச்சிருக்காரு. கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படம் நடிச்சப்ப அவருக்கு அந்த அளவுக்கு மார்க்கெட் இல்லை. வளரும் நடிகராக இருந்த அஜித் அந்த படத்துல 3 முக்கியமான நடிகர்கள்ல ஒருத்தரா இருந்தாரு. ஹீரோயின்ஸா முன்னாள் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மற்றும் தபு நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல முதல்ல அஜித்துக்கு ஜோடியா ஐஸ்வர்யா ராய் தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா ஐஸ்வர்யா ராய் அஜித்துக்கு என் கூட நடிக்கிற அளவுக்கெல்லாம் ஸ்டேட்டஸ் இல்லை, மம்முட்டி இல்லைன்னா அப்பாஸ்க்கு ஜோடியா நடிக்கிறேன், ஆனா அஜித்துக்கெல்லாம் ஜோடியா நடிக்க முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த யாருமே அஜித்துக்கு மரியாதை கொடுக்கலையாம். இதையெல்லாம் கவனிச்ச நடிகர் மம்முட்டி வளரும் நடிகருக்கு மரியாதை கொடுக்க கத்துக்கங்கன்னு இயக்குனர் ராஜீவ் மேனனை கண்டிச்சிருக்காரு. அதுக்கு பிறகுதான் கதையில அஜித்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிற மாதிரி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி அஜித்க்கு 1999லயும் ஒரு தர்ம சங்கடம் ஏற்பட்டுச்சு. மீனாவோட சேர்ந்து நடிச்ச ஆனந்த பூங்காற்றே படம் ரிலீஸ் ஆன சமயத்துல சிறந்த புதுமுக நடிகருக்கான விருதை அஜித் வாங்கினாரு. அந்த விருதை கொடுக்க நடிகை மீனாவை மேடைக்கு அழைச்சாங்க. ரெண்டு பேரையும் டான்ஸ் பண்ண சொல்லி நிகழ்ச்சி தொகுப்பாளர் சொன்னாரு. ஆனா மீனாவோட அம்மா மேடைக்கு வந்து, என்னோட மகள் ரஜினி கமல் கூட நடிச்சவ, உன்ன மாதிரி ஆளுங்க கூடலாம் டான்ஸ் பண்ண மாட்டான்னு சொல்லி மீனாவை கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனா இதெல்லாம் கொஞ்சம் கூட மனசுல வச்சுக்காத அஜித் தன்னோட வில்லன் மற்றும் சிட்டிசன் படங்கள்ல மீனாவை நடிக்க வச்சாரு. அஜித்தோட பெருந்தன்மையை பார்த்த மீனா உங்களோட ஃபேவரட் ஹீரோ யாருன்னு கேட்டா இப்ப வரைக்கும் அஜித்தை தான் சொல்லுவாங்க. இந்த அவமானங்களை எல்லாம் கடந்து தான் இன்னைக்கு தன்னை அவமானப்படுத்தவங்களை அசர வச்சு சினிமாவில் உச்சக்கட்ட நாயகனா வளர்ந்திருக்காரு thala அஜித். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.